Mutual ஃபண்ட்ல முதலீடு செய்ய போறதா இருந்தா இந்த 5 விஷயங்களை நீங்க கண்டிப்பா கவனிக்கணும். இல்லனா எதிர்காலத்துல சில சிக்கல்களும் இழப்புகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இப்போ அந்த 5 விஷயங்களோட பட்டியலை ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல உங்களோட இலக்கு, அதாவது நீங்க முதலீடு செய்ய திட்டமிட்டிருக்கக்கூடிய காலம், எந்த நோக்கத்துக்காக இந்த முதலீடு அப்படிங்கறத முடிவு செஞ்சிருக்கணும். இன்னும் விளக்கமா சொல்லணும் அப்படின்னா 3 வருஷங்கள் வரைக்கும் முதலீடு செய்ய திட்டமா அல்லது 10 வருஷங்கள் வரைக்கும் முதலீடு செய்ய திட்டமா அப்படிங்கறத முன்கூட்டியே முடிவு செஞ்சுக்கணும். மேலும் செல்வ உயர்வு, ஓய்வு திட்டம், குழந்தைகளின் கல்வி போன்றதா அப்படிங்கறத முடிவெடுத்துக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி ஈக்விட்டி, டெபிட், ஹைபிரிட் மாதிரியான ஃபண்டுகளை தேர்வு செய்யலாம். ரெண்டாவது, உங்களால எவ்வளவு ரிஸ்க கையாள முடியும் அப்படிங்கறத முடிவு செஞ்சுக்கணும். அதாவது எவ்வளவு பண நஷ்டம் அடைஞ்சா உங்களால அதை தாங்கிக்க முடியும் அப்படின்னு முடிவு செஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி ஃபண்டுகள் வாங்குறத முடிவு செய்யலாம். எடுத்துக்காட்டுக்கு ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் அதிக ஆபத்தானவை அப்படின்னா நீண்ட காலத்துல அதிக வருமானம் கொடுக்கலாம். டெபிட் ஃபண்ட்ஸ் குறைஞ்ச ஆபத்து, ஆனா மாடரேட் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். அதனால எவ்வளவு ரிஸ்க் தாங்க முடியும் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. மூணாவதா, ஃபண்டோட கடந்த கால பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கறத ஆராயணும். அதுக்காக போன 6 மாசங்களையோ ஒரு வருஷத்தையோ ஆராயக்கூடாது. ரொம்பவுமே ஆழமா கடந்த 5 வருஷங்கள்ல, 10 வருஷங்கள்ல, 15 வருஷங்கள்ல எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் கொடுத்திருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். நாலாவதா, உங்களோட ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். அதாவது உங்களோட முதலீடுகளை சரியான பங்குகள்ல முதலீடு செய்யக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் அதுக்காக குறிப்பிட்ட தொகையை கமிஷனா கேட்கும். அதனால குறைஞ்ச எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கொண்ட ஃபண்டுகளை வாங்கணும். பெரும்பாலும் டைரக்ட் பிளான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஃபண்ட் வகைகள்ல எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியா இருக்கும். இறுதியானதும் ரொம்பவுமே முக்கியமானதுமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களோட முதலீடுகளை நிர்வகிக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனத்தோட நன்மதிப்புகள் எப்படி இருக்கு, ஃபண்ட் மேனேஜர் எவ்வளவு அனுபவம் கொண்டவர் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். நல்ல ட்ராக் ரெக்கார்டு இருக்கக்கூடிய நிறுவனத்தை தேர்வு செய்யறது பாதுகாப்பானது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.